உலக சுகாதார அமைப்பு W H O அதனுடைய துணை அமைப்பான I A R C, அதாவது சர்வதேச புற்றுநோய் ஆராய்ச்சி நிறுவனம், இது வந்து சமீபத்தில் ஒரு அறிக்கையை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. புற்றுநோய் என்பது வந்து தொற்று நோய் கிடையாது, அது வந்து தொற்றா நோய். உலகில் தொற்றா நோய்களில் ஆறில் ஒரு மரணத்தை இந்த புற்றுநோய் தருகிறது என்பதையும் நாம், அது ரஷ்யாவுக்கு மட்டும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் அல்ல, உலகுக்கே அது வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். இது வந்து விரைந்து உலகெங்கிலும் கிடைக்க செய்தால் இன்னும் பல உயிர்கள் வந்து தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த புற்றுநோயால் ஏற்படுகிற மரணங்களில் மூன்றில் ஒன்று வந்து இந்த புகையிலையால வந்து ஏற்படுது அப்படின்றாங்க. புகையிலைன்னா எல்லாமே அடங்கும் அதில், அதை குட்கா, அந்த பான் மசாலா, புகையிலை, மது, இந்த பழக்கம். கேன்சர்ல மூணு பேர் சாவறான்னா அதுல ஒருத்தவனுக்கு கேன்சர் வந்தது இப்படியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவல்களும் இருக்கு. அதே மாதிரி முடிந்த வரைக்கும் நம்ம இந்த புற்றுநோய் வருவதற்கான அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து கைவிட்டு விடுவது நல்லது. வணக்கம். உலக அரங்கில் நம் மனிதர்களை மிகவும் அச்சுறுத்தக்கூடிய ஒரு கொடிய நோயாக இந்த புற்றுநோய் இருக்கிறது. ஏனெனில் இந்த புற்றுநோய் வந்தவர்களில் பத்து பேரில் மூன்று பேர் அகால மரணம் அடைவதாக சமீபத்திய தகவல்கள் எல்லாம் தெரிவிக்கின்றன. இந்த புற்றுநோய்க்கு எப்படியாவது ஒரு மருந்தை கண்டுபிடிச்சு ஆகணும்னு சொல்லி உலக அரங்கில் மிகப்பெரிய வல்லரசு நாடுகள் எல்லாம் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வந்தன. அது மட்டுமல்ல, பல்வேறு தனியார் அமைப்புகளும் இதற்கான அந்த முயற்சிகளை முன்னெடுத்தன. ஆனாலும் அந்த முயற்சி தொடர்ந்த வண்ணமாகவே இருந்து கொண்டிருந்த போதிலும் ரஷ்யா சமீபத்தில் நமக்கு ஒரு இனிப்பான செய்தியை அறிவித்திருந்தது. புற்றுநோய்க்கான அந்த தடுப்பு மருந்தை வந்து கண்டுபிடிச்சிருக்கு, வேக்சின். உலக சுகாதார அமைப்பு W H O அதனுடைய துணை அமைப்பான I A R C, அதாவது சர்வதேச புற்றுநோய் ஆராய்ச்சி நிறுவனம், இது வந்து சமீபத்தில் ஒரு அறிக்கையை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு இருபது மில்லியன் மக்களுக்கு புதிதாய் வந்து அந்த புற்றுநோய் வந்து உருவாகி இருக்குது. புதிய கேஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்த அறிக்கையின்படி இருபது மில்லியன் பீப்புள், கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பேருக்கு புதிதாய் வந்திருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பது வரைக்குள்ள முப்பத்தி ஐந்து மில்லியனாக வந்து மாறக்கூடும் அப்படின்னு வந்து அவங்க கணிச்சிருக்காங்க. அந்த புற்றுநோய் வந்து ஆனால் தொற்று நோய் கிடையாது, அதையும் நம்ம கவனத்தில் கொள்ளணும். புற்றுநோய் என்பது வந்து தொற்று நோய் கிடையாது, அது வந்து தொற்றா நோய். உலகில் தொற்றா நோய்களில் ஆறில் ஒரு மரணத்தை இந்த புற்றுநோய் தருகிறது என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். ஏன்னா அந்த தகவலையும் இந்த W H O தான் சொல்லியிருக்கு. புற்றுநோய் வந்தவர்கள் வந்து இந்த மரணத்திலிருந்து மீளவே முடியாது. இந்த புற்றுநோயில குறிப்பா சில புற்றுநோய்கள் மட்டும் மக்களை வந்து தொடர்ச்சியாக அச்சுறுத்துது. அதாவது அதிக அளவிலாக வரக்கூடிய புற்றுநோய்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நுரையீரல்ல புற்றுநோய் வர்றது, அதே போல அந்த குடல் புற்றுநோய், அப்புறம் அந்த மார்பக புற்றுநோய், இதுதான் பெருமளவில் வந்து மனிதர்களிடையே வந்து வருவதாக சர்வதேச புற்றுநோய் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து அந்த தகவலை சொல்லியிருக்கு. இப்படி புற்றுநோய் வந்தவர்கள் மீள முடியாத மரணத்தே ஆக வேண்டும் என்கிற அந்த சூழ்நிலையில் தற்போது ரஷ்யா கண்டுபிடித்திருக்கக்கூடிய அந்த என்ட்ரோமிக்ஸ் என்ற அந்த தடுப்பூசியானது மிகப்பெரிய ஒரு உலக அரங்கில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அது ரஷ்யாவுக்கு மட்டும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் அல்ல, உலகுக்கே அது வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். ஏன்னா எல்லாரும் அந்த புற்றுநோய் தடுப்பதற்கான மருந்தை கண்டுபிடித்து கொண்டிருந்த வேளையில் ரஷ்யா அதற்கான முயற்சியை எடுத்து அந்த மருந்தை கண்டுபிடிச்சு ரஷ்யா சுகாதார அமைச்சகத்திடம் வந்து ஒப்புதல் வாங்கி அது வந்து வெளியே வந்திருக்கு இப்ப அந்த மருந்து அப்படின்னு சொல்றாங்க. இது அதிகாரபூர்வமா ரஷ்ய அதிபர் புதின் அவர்களும் வந்து அறிவிச்சிருக்காரு. குறிப்பா அந்த குடல் சார்ந்த புற்றுநோய்க்கு வந்து இந்த என்ட்ரோமிக்ஸ் என்கிற அந்த மருந்து வந்து நல்லா வேலை செய்வதாகவும் அறுபதுல இருந்து எண்பது சதவீதம் வேலை செய்வதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. அதே போல ரஷ்யா கண்டுபிடித்துள்ள இந்த வேக்சின், கொரோனாவுக்கு கண்டுபிடிக்கப்பட்ட வேக்சின் இருக்கு இல்லையா, எம்ஆர்என்ஏ என்கிற அந்த ஃபார்முலாவில் தான் இந்த புற்றுநோய்க்கான அந்த வேக்சினும் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு ரஷ்யா சொல்லியிருக்காங்க. தற்போதைக்கு இந்த புற்றுநோய்க்கான தடுப்பூசியானது ரஷ்யாவுக்கு மட்டுமே வழங்கப்பட்டு வருகிறது. இது உலக அரங்கில் எப்போது சந்தைப்படுத்தப்படும் என்பது நமக்கு தெரியவில்லை, அது வருங்காலத்தில் தெரிய வரும். எனவே இது வந்து விரைந்து உலகெங்கிலும் கிடைக்கச் செய்தால் இன்னும் பல உயிர்கள் வந்து தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நமக்கே தெரிஞ்சு பார்க்குறோம், நம்மில் பலருக்கும் யாருக்கோ ஒருத்தவங்க நமக்கு வேண்டியவங்களுக்கு கண்டிப்பா ஒரு இந்த கேன்சர் பேஷண்டா இருந்திருப்பாங்க. எனக்கு எங்க அத்தை இருந்தாங்க, அவங்க கேன்சர்ல தான் இறந்து போனாங்க. இப்படி பலருக்கும் தொடர்பு இருக்கிறவங்க பல பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு மீண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பா இது அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இந்த மருந்து வந்து அறுபதுல இருந்து எண்பது சதவீதம் வேலை செய்யுதான். அதே போல சில கேன்சர் வந்து குணமாகவும் ஆவதாகவும் சொல்றாங்க. இது கண்டுபிடிச்சு அறிவிப்பு இப்போ வந்திருந்தாலும் கிட்டத்தட்ட இது ஒரு ரெண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பே இதை வந்து கண்டுபிடிச்சிருக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த பரிசோதனையில் ஈடுபட்டிருப்பாங்க ஒரு மூன்று நான்கு வருடங்கள். அந்த பரிசோதனை முடிவில் தான் வந்து இப்போ அது வந்து சக்ஸஸாக வந்திருக்கு. சக்ஸஸாக வந்ததுனால தான் இந்த ரஷ்ய நாடு இந்த மருந்தை வந்து அதிகாரபூர்வமாக அறிவிச்சிருக்கு. இது வந்து வரவேற்கக்கூடிய ஒன்று உலக அரங்கில். ஏன்னா பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வந்து இதற்கான முயற்சி எடுத்ததாக சொல்லப்படுது. உலக கோடீஸ்வரர்களான பில்கேட்ஸு, எலான் மாஸ்க்கு போன்றவர்கள் கூட இதிலெல்லாம் கவனம் செலுத்தினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தும் ரஷ்யா இந்த மருந்தை கண்டுபிடிச்சது மிக வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். அதே போல இந்த புற்றுநோயால் ஏற்படுகிற மரணங்களில் மூன்றில் ஒன்று வந்து இந்த புகையிலையால வந்து ஏற்படுது அப்படின்றாங்க. புகையிலைன்னா எல்லாமே அடங்காது இல்லை, அதை குட்கா, அந்த பான் மசாலா, புகையிலை, மது, இந்த பழக்கம். கேன்சர்ல மூணு பேர் சாவறான்னா அதுல ஒருத்தவனுக்கு கேன்சர் வந்தது இப்படியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவல்களும் இருக்குது. இதை வந்து நம்ம இந்த இது புற்றுநோய் சம்பந்தமாக தேடும்போது நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த புற்றுநோயால் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, எந்தெந்த புற்றுநோய்களெல்லாம் வந்து ரொம்ப கொடூரமாக இருக்குது, இந்த புற்றுநோய்களெல்லாம் எப்படி வருகிறது, இது வெறும் அந்த புகையிலையால் மட்டும் வருதானா அதுவும் ஒரு காரணம். அதே போல் இது வந்து தலைமுறை வழியாகவும் வர்றதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் புற்றுநோய் என்பது தொற்று நோய் அல்ல. அதையும் நம்ம வந்து கவனத்தில் கொள்ளணும். ஒருத்தவங்களுக்கு புற்றுநோய் இருக்குது, நம்ம போய் அவங்கள்ட்ட இருந்தால் நமக்கும் ஒட்டிக்கும் அப்படின்னா அப்படி கிடையாது. ஏன்னா அப்படி தான் மருத்துவம் சொல்லுது. இது வந்து தொற்றா நோய். இது ஆக்சுவலாக தொற்று நோயை தவிர்த்து இருக்கிற நோயெல்லாம் தொற்றா நோய். அதில் வந்து ஆறு மரணங்கள் நிகழ்துன்னா அதில் ஒன்று இந்த கேன்சர் மரணம் அப்படிங்கிற ஒரு கருத்தும் சொல்கிறாங்க. இப்படி இந்த புற்றுநோயை பற்றி பல்வேறு ஒரு கவலைக்குரிய விஷயங்கள் இருந்து வந்த நிலையில் ரஷ்யா அறிவித்திருக்கும் இந்த அறிவிப்பு என்பது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. மிக விரைவில் இந்த புற்றுநோய்க்கான இந்த வேக்சின், என்ட்ரோமிக்ஸ் வேக்சின் வந்து உலக அரங்கில் முழுதும் கிடைக்கணும். அதெல்லாம் அவங்க சந்தைப்படுத்தணும். ஏன்னா கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி ஐந்து நாடுகளில் வந்து இந்த புற்றுநோய் பரவலாக இருக்குது. உலகில் உள்ள நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாடுகளில் நூற்றி எழுபத்தி ஐந்து நாடுகளில் பரவலாக இருக்குது இந்த புற்றுநோய் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கு WHO. இதையெல்லாம் நம்ம கவனிக்கணும். அதே மாதிரி முடிந்த வரைக்கும் நம்ம இந்த புற்றுநோய் வருவதற்கான இந்த விஷயங்களெல்லாம் வந்து கைவிட்டு விடுவது நல்லது. இந்த தீய பழக்க வழக்கங்களை முடிந்தவரை கைவிட்டு கொஞ்சம் சுகாதாரமாக இருக்கணும்னு நினைக்கிறது ஒரு சால சிறந்த விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். ரஷ்யாவின் கண்டுபிடிப்புக்கு வந்து ஒரு வாழ்த்துக்களை நாம் பகிர்ந்து கொண்டு மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கவிராஜா. நன்றி, வணக்கம்.